ஒருத்தர் வந்தார், அண்ணே சிவாஜியே ஓகே பண்ண கதைனே. என்ன சொல்ற? ஆமாண்ணே, ஃபோனில் வர்ற ஒரு பார்ட்டி சிவாஜி ஓகே பண்ணார்ண்ணே. பத்து புள்ள உனக்கு, பத்து பத்து பிள்ளை என்ன, அந்த பிள்ளையை பார்த்த தாங்க முடியாம நீ ஊட்டியில போய் அப்படியே கண்ணீர் விட்டு வாழ்றவர் ஐயா. ஏன்னா அதுக்குள்ள சோழியை முடிச்சிடாங்கடா. அப்ப நீ யாரு? அவரே ஓகே பண்ண கதனே, ஊட்டிக்கு என்னால் வர முடியாதுன்னு கேன்சல் பண்ணிட்டு இறந்துட்டார். சரி, இப்போ நீங்கள் யாரு? நான் கேமராமேன்னு, இவர் டைரக்டர்னே. உங்களுக்கு என்ன வயசு? எனக்கு அறுபது வயசுனே. டைரக்டர் இருந்து அறுபத்தி ஏழு வயசுனே. ஒரே ஒரு மாமன்ன மண்ணே. ஐயப்பா, வர்ற கதையெல்லாம் சோகமா இருக்குங்க. ஒரே அழுக. ஒருத்தர் கதை கேட்குற அவன் அழுகுறான். ஏரியா நான் இன்னும் அழுக ஆரம்பிக்கல. ஆரம்பிக்கும் போது அவன் சொல்றான், என்னையா இந்த இடத்த தாண்ட முடியல என்னால. இங்க வா, நான் நான் சொல்ற கேளு, நான் சொல்ற கேளியா, நீ முதல்ல அழுக என்னை பாட்டு சீனை சொல்லு. இல்லை கடக்க முடியல, என்னால கடக்க முடியலன்னா விட்டுரு.